ஹாய்ப்பா, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா தவா எறா ஃப்ரை எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். நல்லா ஒரு முறை கிரிப்ஸியாக இருக்கும், செஞ்சு பார்ப்போம். அதுக்கு முக்கால் கிலோ எறா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் போட்டிருக்கோம், மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோம், கரம் மசாலா, உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது பெரட்டி நல்லா ஊற வச்சு பத்து நிமிஷம் வச்சுக்கிறோம். இப்போ ஒரு தவா வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி சோம்பு சேர்த்துருக்கோம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஒரு கப்பு நிறையா வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கோம் பொடுசாக, அதையும் அதிலே சேர்த்துக்கிறோம். நிறைய வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும். அதுக்காண்டி தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு சொல்லுங்கள். அந்த வெங்காயத்துக்கும் உப்பு போட்டிருக்கோம். வெங்காய தக்காளி போடுறோம்ல, அதுக்காண்டிய இறாலுக்கு இறால்லே உப்பு போட்டோம். இதுக்கு சேர்த்து நல்லா மசிஞ்சு வெந்து வரட்டும். நல்லா வதங்கி வந்தோடனே எண்ணெய் நிறையா தேவைப்படாது, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினா போதும். சிம்மில் வச்சு வதக்கிட்டு இப்போது இறாலையும் அதிலே சேர்த்துக்கிறோம். தண்ணியெல்லாம் ஊற்ற வேணாம், நம்ம தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு தான் பெரட்டி வச்சுருக்கோம். அதையும் அதிலே சேர்த்துக்கிறோம். இப்போது தீயை குறைச்சி வச்சு நல்லா பெரட்டி பெரட்டி விட்டோம்னா அதில் இருக்க தண்ணியே போதும். எண்ணெயும் ரொம்ப ஊற்ற வேண்டாம். சூப்பரான தவா எறா ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. மிளகு தூளையும் அதில் சேர்த்து நல்லா பரட்டி விட்டுக்கிறோம். நல்லா வெந்து வந்துடுச்சு. சூப்பரான எறா ஃப்ரை ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் போட்டிருக்கேன்.
வரட்டா?